இந்த வருஷம் 2025 இப்படி ஒரு காமெடி பீஸ் வந்தது, இப்படி ஒன்று போச்சு. மிஞ்சி போனால் ஐயா இது 8ஆம் மாதம் 10ஆம் மாதத்துக்குள்ளே உன் சாப்டரே க்ளோஸ் ஆகிடும் ஐயா. உங்கள் கதையில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா மேலே வரலாம். நீங்கள் அடுத்தவங்க கதை உள்ள போனீங்கன்னா மீடியா சும்மா விடாது, குனிஞ்சு எவன் கொட்டுறானே தெரியாது, கொட்டி மண்டை இங்கே பொட்டு பொட்டாக புடச்சி போயிடும் ஐயா. அவர் கொஞ்சம் மண்டை கோளாறு ஆயிடுச்சு, சமீபமாக கான்ட்ரவர்சி ஓவர் ஆயிடுச்சு, நைட்டு தூக்கம் வரல. நம்ம ஒரு வேளை ரித்திக் ரோஷன் ஆக முடியாதோ, அமிதாப் பச்சன் ஆக முடியாதோ, அந்த மாதிரிலாம் கற்பனை ஓடும் மண்டை உள்ள. அவரோட திறமையாக வீடியோ போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதே சென்னையிலே ஒரு 5000 பேர் இருப்பாங்க திறமையாக வீடியோ போடுறவங்களாம். ஆனால் அவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடைக்கல. லூசு கூதி மாரி பண்ணுறவனுக்கு தான் தலைவா வாய்ப்பு தேடி வருது. இவன் ஃபர்ஸ்ட் டாக்டரே கிடையாது ஐயா, இவன் டாக்டரே கிடையாது இல்லை, இவன் ஒரு ஃபோர்ஜரி, இவன் ஒரு பித்தலாட்டம், ஏதோ சும்மா ஊர் உலகத்தை நம்ப வைக்கிறதுக்கோசரம் டாக்டரு டாக்டரு டாக்டர்னு சொல்லி இந்த மாதிரி சித்து விளையாட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ப்ரோ உங்களுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று தெரியுமா டாக்டர் திவாகரை பற்றி? இந்த ஒரு மீடியா சேனலில் ஒரு பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டிலாம் இருக்கும் போல இருக்கு. அவங்கள ஃபோன் பண்ணி டெய்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் ப்ரோ. உண்மையை சொல்கிறதுக்கு தெம்பு இல்லை ப்ரோ, பதில் சொல்கிறதுக்கு வந்து தைரியம் இல்லை, அதனால ஏஞ்சி ஓடுறாப்புல. புரியுதுங்களா? ஃபேஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை அந்த ஆளுக்கு.
அப்போ நீங்க அந்த சேனல்ல சொன்ன மாதிரி நீங்க சொல்றது உண்மை தானே? ஒரு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணி தான் இருக்கிறாங்க.
ஐயா உம்பளை சோக்கு ஐயா, நீ வேற கம்னிருங்க ஐயா.
முன்னாடியே கேள்வியெல்லாம் சொல்லியிருந்தோம், இந்த கேள்வி தான் நீங்க என்கிட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி பண்றாப்புல.
அப்படிலாம் வந்து அவ்வளோ ஒர்த்துலாம் இல்லை தலைவரே. ஒரு மயிரும் இல்லை தலைவரே. இவன் லவடைக்கா பால், இவனுக்கு ஒன்றுமே தெரில. இவனுக்கு திறமையில வந்து நீ சூரிய அளவுக்கு அவரோட கால் தூசி கூட நீ வந்து நடிப்பு உனக்கு வராது ப்ரோ.
30 லட்சம் கேட்குறாரு நடத்துக்கு.
30 லட்சத்துக்குலாம் ஒர்த்தே இல்லை ப்ரோ அந்த ஆள். ஃபர்ஸ்ட்டு 30 ரூபாய்க்கு நடிக்க சொல்லு ப்ரோ. அந்த ஆள் என்ன ப்ரோ ஷாருக் கானா ப்ரோ, 30 லட்ச ரூபா 50 லட்ச ரூபான்னு.
உங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க. உங்களுக்கு தெரியுமா ப்ரோ உண்மையாக கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாம் ஐயா, அவருக்கு உண்மையாக கல்யாணம் ஆயிடுச்சு ஐயா. கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்கு ஐயா. 2 குழந்தைங்க மதுரையில தான் இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு மாதிரி நம்ம நவீன் சொன்ன மாதிரி தான் அவருக்குன்னு ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்தில் வந்து நடிகன் ஆகணும், நடிகன் ஆகணும், நடிகன் ஆகணும். ப்ரோ. அந்த ஆள் ஃபஸ்ட்டு டாக்டரே கிடையாது ப்ரோ. அந்த ஆள் ஃபஸ்ட்டு வெட்டியான் ப்ரோ. சுடுகாட்டில் போனாலாம் எந்திரிக்கும் தெரியுமா, மடக்கு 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 மடக்கு, எந்திரி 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 எந்திரி, மடக்கு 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 மடக்குன்னு அந்த மாதிரி தான் இருக்குது ப்ரோ. இதை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு இதை வந்து எடுத்து கவனிக்கணும். அவர் டாக்டரா இல்லை ஃபோர்ஜெரியா இல்லை சினிமாக்கோசரம் இப்படி பேசுகிறாரா இல்லை சினிமா பைத்தியம் முத்தி போயிடுச்சா என்னன்னு தெரியல. தமிழ்நாடு அரசு தான் இதை கரெக்டாக எடுத்து அவர் ஒரு உண்மையான ஃபிசியோதெரபிஸ்டாக நீங்கள் தான் ஐயா கண்டுபிடிக்கணும். Ticket Box நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் தம்பி டப்பாங். டப்பாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், சாதா டப்பாங்கல்ல, டப்பாங் டப்பாங் முறுக்கு டப்பாங்க ஐயா.
போயிடலாமா?
ப்ரோ, உங்களுக்கு வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி தெரியுமா?
வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி தெரியுமான்னு இல்லை, அவரை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும் ஐயா, அக்கக்கா தெரியும் ஐயா. சொல்லுங்க ஐயா.
இப்போ சமீபத்தில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவர் வந்து நடிகர் சூர்யாவை பற்றியும் சூரியை பற்றியும்
ஆமாம், ரொம்ப தரைக்குறைவாக ஒரு மாதிரி மரியாதை இல்லாத மாதிரியே பேசுகிறாங்க. இப்போ அவர் நடிப்பில் ஒரு கஷ்டப்பட்டு வர்றவங்களுக்கு தான் அந்த வலி என்னன்னு தெரியும். அவர் வீட்டில் உட்காந்து கஷ்டப்பட்டு வராரா, இல்லை எடிட் பண்ணி வராரா, இல்லை நோகாமல் ஒரு வீடியோ எடுத்துட்டு ஆ ஊ இப்படின்னு பண்ணி போடுறாரா, ஒன்றுமே புரியல. தர்பி சீசனே முடிய போகுது, வெயில் காலமே.
வந்து அவர் உண்மையான பிசியோதெரப்பி இல்லை, அவங்க பிசியோதெரப்பி ஆளுங்களே அவர் சொல்றாங்க வந்து அவர் உண்மையான பிசியோதெரப்பி கிடையாது.
ஐயா உண்மையான இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னோட பிஸ்னஸ் வந்து சப்பல், என்னோடய ஃபேஷன் வந்து வீடியோ போடுறது. எனக்கு பிஸ்னஸும் வேணும், என்னோடய ஃபேஷனும் வேணும். அவர் எப்படி தெரியுமா இருக்கார், ஃபேஷனை மட்டும்தான் எடுக்கிறாரு. அவர் ஃபிசியோதெரபிஸ்ட்டை எதுவுமே கண்டுக்கிறது இல்லை, எதுவுமே பண்ணுறது இல்லை. இப்போ ஒரு நடிக்கணும்னு ஆசைப்பட்டுன்னா அவனோட தொழிலையும் பார்ப்பான், வெளியே அவன் நடிப்பையும் பார்ப்பான். அவனுக்கே டைம் கரெக்டாக இருக்கும். அது பார்க்கறதுக்கே மற்றவங்கள பற்றி பேசுறதுக்கு டைம் இருக்காது. அவருக்கு இப்போ வந்து டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் ஹாஸ்பிட்டலில் போகிறதில்ல, டைம் இல்லை. அதனால் மற்றவங்கள பற்றி அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு ஐயா.
கமெண்ட்ல அவர் அதிகமாக திட்டுறாங்க. அவரோட இன்ஸ்டாகிராம்ல கமெண்ட்ல அதிகமாக திட்டுறாங்க. அவர் அதை பாக்குறாரா இல்லையா அது உண்மையாக தெரிய மாட்டேங்குது.
ஐயா அவர் வந்து எப்படின்னா, நம்ம நவீன் ப்ரோ சொன்ன மாதிரி தான் கலாட்டா சேனலில் அவருக்கு வந்து எல்லாமே தெரியுது. இருந்தாலும் எதையுமே வெளியே காட்டிக்காம பாசிட்டிவாகவே ட்ராவல் ஆகி போகிற மாதிரியே அவரோட பின்பம் அந்த ஒரு இதை கிரியேட் பண்ணி வச்சுக்கிறாரு.
சூரிய ஒரு மாதிரி கிண்டல் பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தாரு என்னன்னா வந்து அவர் வந்து 100 200 500 1000 நடிக்கிறவர், நான் நடித்தா 30 லட்சம் தான் நான் நடிப்பேன் அப்படின்ட்டு.
ஆமாம்,
அவ்வளோ சூர்யா அவ்வளோ தரம் தாழ்ந்துட்டாரா இவர் பேசுறதை பார்த்தா?
வைத்தறிச்சல்ல வேணால் இவர் பேசலாம், புரியுதுங்களா? ஆனால் திறமையில வந்து நீ சூரிய அளவுக்கு போட்டியே போட முடியாது. அவரோட கால் தூசி கூட நீ வந்து நடிப்பு உனக்கு வராது. ஏன்னா நடிப்புன்றது வேற, அது வந்து சதை ரத்தம் அப்படி பாடியோட ஒரு அட்டாச்மெண்ட் ஆகி அந்த ஒரு நடிப்பு வரணும். இவர் பண்ணுறதெல்லாம் வந்து நடிப்பு கிடையாது. இன்ஸ்டாவில் சும்மா 10ஓட 11 வேணால் பார்க்கலாம் ஒழிய பெரிய ஸ்க்ரீனில் நடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். திறமை இருந்தால் நீ போகலாம், ஆனால் அந்த திறமையை நீயே வந்து அழிச்சிட்ட அடுத்தவங்களை பற்றி பேசி.
இல்லை ப்ரோ, 30 லட்சம் கேட்குறாரு ப்ரோ படம் நடிக்கிறது.
ப்ரோ 30 லட்சத்துக்கெலாம் ஒர்த்தே இல்லை ப்ரோ. அந்த ஆள் ஃபஸ்ட்டு 30 ரூபாய்க்கு நடிக்க சொல்லு ப்ரோ. அந்த ஆள் என்ன ப்ரோ ஷாருக் கானா ப்ரோ 30 லட்ச ரூபா 50 லட்ச ரூபான்னு.
ஸ்கூலில் நடிச்சதெல்லாம் நடிப்புன்னு அவர் பேசிட்டு இருக்காரு.
ப்ரோ ஸ்கூலில் நடித்ததுனா அப்படின்னு பார்த்தா என்கிட்ட எவ்வளோ சர்டிஃபிகேட் இருக்குது ப்ரோ, என்கிட்ட கட்டுக்கட்டாக இருக்குது ப்ரோ. அதெல்லாம் நான் ஏன் போடல, அது வேணாம், அது நம்மளோட முடிஞ்சு போச்சு.
அது நடிப்பு கிடையாது. ஆனால்
நடிப்பு கிடையாது. அது ஸ்கூலில் ஒரு ஆக்டிவிட்டீஸு, ஒரு ஃபன்னு, எல்லாரும் பண்ணுற ஒரு இதுதான். அது வந்து நடிப்பே கிடையாது. நடிப்புனா அது கூத்துப்பட்டறையில் போய் தனியாக அதுக்குன்னே கடின உழைப்பு எடுத்து ட்ரைனிங் எடுத்து ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் மாற்றி பண்ணுறது தான் நடிப்பு. நீ ஸ்கூலில் பண்ணுறதெல்லாம் ஒரு நடிப்பே கிடையாது ஐயா. அப்படின்னு பார்த்தா எவ்வளோ பேர் சுற்றின்னு இருக்காங்க ஐயா, ஸ்கூலில் வாங்கினேன், அது வாங்கினேன், இது வாங்கினேன்னு. அவர் நடிப்பே கிடையாது. அது ஃபஸ்ட்டு அது ஒரு சும்மா என்டர்டெயின்மெண்ட்டு. நான் ஒரு 10 நிமிஷம் கடையில் இருக்கும்போது ஏதோ ஜாலிக்கு வீடியோ போடுறேன்னா அந்தமாரி நீ போட்டு போயிடு. இவர் சொல்கிறாரு எல்லாமே நான் ஓன் வாய்ஸில் போடுறேன், என்னை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறியே. ஃபஸ்ட்டு நீ தான் சூர்யா சாரோட வாட்டர் மெலனை எடுத்து காப்பி பண்ணதே நீ தான். இப்போ அவரே வச்சிருக்கான்னு சொல்லும் போது அது வந்து அவர் நடித்தது அவர் வச்சுருக்காரு, நீ தான் அவரை பார்த்து நடித்த. ஒரு ரியாக்ஷன் எதனா ஓனாக உன்னால் பண்ண முடியுமா? ஓனாக எதனா உன்னால் ஒன்று பண்ண முடியுமா? ஒரு 50 செகண்ட் 40 செகண்ட் ரீல்ஸில் உன்னோட ஓன் க்ரியேஷனில் ஒரு ரீல்ஸ் ஒன்று போட்டுக்காத்து நீ ஒரு ஆம்பளைன்னு நான் ஒத்துக்கிறேன். இந்த அடுத்தவங்க பண்ணுறது எடுத்து போட்டு அதில் ஃபேமஸ் ஆகி இப்படி கையாட்டுறது காலை ஆட்டுறது இதெல்லாம் இங்கே வேணாம் தம்பி, இங்கே வேணாம், படம் ஓடாது, கீச்சிருவாங்க, மொத்தமாக கிழிச்சு உன்னை தொங்க விட்டு மதுரைக்கே அமுச்சு விட்ருவாங்க. எந்த இடத்துல இடம் பொருள் ஏவல், எங்கே எது பேசணுமோ அங்கே பேசிட்டு வாயை மூடணுமா பின்னாடி மூடணுமா போயிட்டே இருந்துடணும். அதை விட்டு கான்ட்ரவர்சியை க்ரியேட் பண்ணுறேன் அது க்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே அங்கேன்னு போய் உட்காந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் உனக்கு டப்பாங்க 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 தான் போட்டுருவாங்க. போட்டேன்னா அப்புறம் எந்திரிக்க முடியாது. அப்புறம் உன்னோட திரும்பி உன்னோட ப்ரொஃபஷனலே ஒன்று இருக்குது டாக்டர்னு, அதே உன்னால் சரியாக பார்க்க முடியாது. ஏதோ தம்பியோட தாழ்மையான கருத்து கேட்டு ஒழுங்காக சூதானமாக நடந்துக்கோங்க, ஓகேவா?
அவரே தன்னைத்தானே வாட்டர்மேன் ஸ்டார்னு சொல்லிக்கிறாரு. எல்லாமே நான் தான், உலகமே நான் தான் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ரெண்டாவது வந்து கூத்துப்பட்டில அந்த நடிக்க வந்து திரைப்படத்துக்கு வந்தவங்களை எல்லாரும் இழிவுபடுத்துறாரு. கூத்துப்பட்டுற என்ன, நான் ஸ்கூல்லேயே நடிச்சிருக்கேன், ஸ்கூலில் வந்து நடிச்சு மெடல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அது எப்படி இருக்கு ப்ரோ உங்க
அதெல்லாம் பார்க்கும்போது அவரோட நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க ப்ரோ. அவரோட திறமையாக வீடியோ போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதே சென்னையிலே ஒரு 5000 பேர் இருப்பாங்க திறமையாக வீடியோ போடுறவங்களாம். ஆனால் அவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடைக்கல. லூசு கூதி மாரி பண்ணுறவனுக்கு தான் தலைவா வாய்ப்பு தேடி வருது. கான்ட்ரவர்சியும் அவங்கள போட்டு தான் அமுகுது தலைவா. இதுதான் தலைவா ஃபேக்ட்டு. ஏன்னா அவங்களால திறமை இல்லை வெளியே காட்டுறதுக்கு. திறமை இருக்கிறவன் என்ன காட்டுவான், அவன் கண்டென்ட்டில் அவன் ப்ராப்பராக இருப்பான், அவன் கதையில் அவன் உஷாராக இருப்பான். இவனுக்கு கதை தெரியலை, புரியுதுங்களா? ஏதோ சும்மா கான்ட்ரவர்சியாக பேசி நம்ம மூஞ்சி அப்படி இப்படின்னு வெளியே வந்துடணுமேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. மிஞ்சி போனால் இதெல்லாம் ஒரு 2 மாதம் 3 மாதம் தான் போகும். 3 மாதம் கழித்து மறந்துடுவாங்க அவரை. அந்த 3 மாதத்தில் எவ்வளோ பண்ணணுமோ அவ்வளோ கான்ட்ரவர்சியே க்ரியேட் பண்ணுறாப்புல தலைவர்.
ப்ரோ? ப்ரோ அதான் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா அவர் நடிக்கிறதுலாம் பார்க்குறேன்.
சத்தியமாக இல்லை, சத்தியமாக இல்லை தலைவா.
ப்ரோ. அப்புறம் வந்து இப்போ ரொம்ப கான்ட்ரவர்சியலாக போயிட்டு இருக்கு.
ம்.
அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க.
ஆ
உங்களுக்கு தெரியுமா ப்ரோ உண்மையாக கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாம் ஐயா, அவருக்கு உண்மையாக கல்யாணம் ஆயிடுச்சு ஐயா. கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்கு ஐயா. 2 குழந்தைங்க மதுரையில் தான் இருக்குது. நம்ம சூரிய அண்ணன் வீடு இருக்குல்ல, நம்ம சூரிய அண்ணன் வீட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போனீங்கன்னா அவரோட ஒய்ஃப் வீடு அங்கே தான் இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு மாதிரி நம்ம நவீன் சொன்ன மாதிரி தான் அவருக்குன்னு ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்தில் வந்து நடிகன் ஆகணும், நடிகன் ஆகணும், நடிகன் ஆகணும்.
முன்னாடியே கேள்வியெல்லாம் சொல்லிடணும், இந்த கேள்வி தான் நீங்கள் என்கிட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறாப்புல, ஒரு ரொம்ப பெரிய ஆளு மாதிரி.
ம். அப்படிலாம் வந்து அவ்வளோ ஒர்த்துலாம் இல்லை தலைவரே, அவ்வளோ ஒர்த்துலாம் இல்லை தலைவரே. எனக்கு தெரிஞ்சு அவரோட ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போடுறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. இவன் என்ன தலைவரே நடிச்சிருக்கிறான்? ஒரு மயிரும் இல்லை தலைவரே. இவன் லவடிகா பால், இவனுக்கு ஒன்றுமே தெரில இவனுக்கு.
இப்போ இன்னொன்று ப்ரோ, இந்த ஒரு இன்ஸ்டா பிரபலத்தினால இவர் பண்ணுறதுனால மற்ற எல்லாருமே வந்து அசிங்கப்படுத்துறாங்க.
அது வேணா.
மற்றவங்களோட திறமையோட அதையும் அசிங்கப்படுத்துற மாதிரி இவர் பண்ணுறதுனால.
ஆமாம் தலைவரே, இவர் வந்து ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டார் தலைவரே. இவருக்கு திறமை இருந்ததுன்னா அதை இவர் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வீட்டில் வெளிக்காட்டணும். என்கிட்ட இவ்வளோ திறமை இருக்குது, சட்டையை அவுத்து போட்டு மட்டும் வீடியோ பண்ணுறல்ல, அம்பி கிம்பி தும்பின்னு, இதெல்லாம் வந்து உன் நடிப்பு திறமையை வந்து நீ காட்டணும். உன் இடத்துல வந்து அடுத்தவங்களை பற்றி நீ வந்து குறை சொல்லக்கூடாது. இது வந்து ரொம்ப தப்பு தலைவரே.
மற்ற சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்லாம் இருக்காங்களே, இப்போ ஜிபி முத்தா இருக்கட்டும், இல்லை நிறைய பேர் பரிதாபங்கள் யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இப்போ எல்லாருமே வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்காங்க.
ம். ஆ. ஆமாம். ம்.
அவர் எதிர்ப்பாவே சொல்லிட்டாங்க, நீ பண்ணுறது பைத்தியக்காரத்தனமாகவே இருக்குது, தயவு செஞ்சு இதெல்லாம் விட்டுரு.
ம்.
ஆனாலும் அவர் நான் இதை விட மாட்டேன், இது என்னோட தனித்துவமான ஒரு இது அப்படின்ற மாதிரி பேசுகிறாப்புல.
தலைவரே, தனித்துவமாக யாராக இருந்தாலும் இப்போ gp muthu பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வருஷம் வீடியோ போட்டிருப்பார். இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா 10,000 வீடியோ ரீச் பண்ண போகிறாரு. இன்னும் 60 வீடியோ போட்டாருன்னா gp muthu அண்ணன் 10,000 வீடியோ 2000 வீடியோ போட்டிருக்கிறான். 2000 வீடியோ என்ன பண்ணியிருப்பார் சொல்லுங்கள்? ஒன்றும் தெரியாது, அனுபவம் இருக்காது, யாரை எப்படி பேசுறது எதுவுமே தெரியல. சும்மா குத்து மதிப்பாக ஆக்டிங் சொல்லிட்டு நான் எடிட்டிங் பண்ணலை, அது பண்ணலை, எனக்கு ராவாக போடுறேன் அப்படின்னு ஏதோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு ஃப்ளூக்கில் வருது.
அதான் இப்போ அவங்க கூட வந்து ஓகே ரொம்ப மூஞ்சி சொல்லிக்கிற மாதிரிலாம் பண்ணல, ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க.
ஆமாம்
ஆனால் இவர் மற்றவங்க இரிட்டேட் ஆகிற மாதிரியே பண்ணுறாரு. அது மற்றவங்க பல பேர் சொல்லிட்டாங்க, நீங்கள் பண்ணுறது ரொம்ப இதாக இருக்குது, எல்லா நடிகரையும் அசிங்கப்படுத்துறீங்க, சிவாஜி மாதிரிலாம் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணுறாரு.
ஆமாம்.
அது அதெல்லாம் பார்த்தா எப்படி இது ப்ரோ இருக்குது, இதெல்லாம் தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு பல பேர் சொல்லிட்டாங்க. நானும் விட மாட்டேன்னு ஒன்று அப்படி இருந்தால் என்ன அர்த்தம் அது?
அது ப்ரோ, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவருக்கு என்ன தெரியுமா, நம்ம ஒரு ஆள் மனசில் போய் யாரோ நம்ம ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி நல்லா இது பண்ணியிருக்கனால அவர் யாரை பார்த்தாலும் அந்த மாதிரி ரியாக்ஷன் காட்டுறாரு.
அது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 6 மாதம் 7 மாதம் சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்குமே லட்டும் பார்த்தீங்கன்னா லவடாகவும் வரும், ரெண்டுமே தான் சேர்ந்து வரும். நீங்கள் ஆரம்பத்தில் வந்து லட்டு தின்னுட்டீங்க, இப்போ அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து லவடா வரப்போகுது. டப்பாங்க டப்பாங்கன்னு வரும், உங்களை போட்டு அமுக்குவாங்க.
ப்ரோ, gp muthu video பார்த்தீங்களா ப்ரோ நீங்கள்?
பார்த்தேன் ப்ரோ, நல்லா வண்ட வண்டையாக கழிச்சாப்புல.
அதான் என்ன சொல்லிருக்காரு அவர் இவரை பற்றி? வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி அவர் புகழ்ந்திருக்காரா இல்லை?
புகழ்ந்தாரா, இவரை போட்டு பெரட்டி எடுத்துட்டாப்புல. அந்தாலே ஒரு மாதிரி கோமாளியாக வீடியோ போடுவாப்புல. அது கூட கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஏதோ இருக்கும், ஏதோ ஒரு சிரிப்பாச்சும் வரும், புரியுதுங்களா? இந்த ஆள் வீடியோவை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ எம்ஜிஆரா சிவாஜியா நம்பியாரா எதேதோ சொல்கிறான். கலைத்தாய் அப்படியே ஒரு பிரம்மத்தில் இருக்கிறாப்புல. எப்படின்னா வந்து அவர் மூளைலாம் கொஞ்சம் குழம்பி போயிட்டுருக்கு போல இருக்கு. அவர் ஏதோ அப்படி நினச்சி சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஜிபி முத்துவா இவரான்னு பார்த்தா அது ஜிபி முத்தே பெட்ரு ஐயா. அந்த ஆள் வீடியோவே பார்த்துட்டு போயிடலாம். இந்த ஆள் வீடியோ பார்க்கறதுக்கு இது கொஞ்சம் ஒரு மாதிரி கோளாறாக இருக்குது.
அவர் வந்து நிறைய படம் அப்கமிங்கில் நிறைய படம் வச்சிருக்காருன்னு சொல்கிறாப்புல. அது உண்மையாக இருக்குமோ பொய்யா இருக்குமோ?
சும்மா ஏதோ படம் இருக்குது அது இருக்குன்னு அது.
மனசில் அவரை நினச்சிக்கிறாரோ திடீர் திடீர்னு?
ஆமாம் ஐயா, இப்போ ஒரு விஷயம் கிடைக்கல, வெளி உலகத்தில் வந்து எல்லாம் நெகட்டிவாக இருக்காங்க, நான் வந்து பாசிட்டிவாக இருக்கேன் பாசிட்டிவாக இருக்கேன்னு சொல்லிட்டு இவரே இவரே வந்து இது படுத்திக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான். அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, பட வாய்ப்பு இல்லை, திறமை இல்லை, ஒன்றுமே இல்லை. திறமை இருந்துச்சுன்னா நீ அடுத்தவனை பற்றி ஃபஸ்ட்டு பேசவே மாட்டடா, அடுத்தவனை பேசவே மாட்டா. உன் திறமையில தான் நீ கவனமாக இருப்ப. உன்கிட்ட திறமை இல்லைனா தான் நீ அடுத்தவனை போட்டு அவன் இப்படி பண்ணுறான் இவன் அப்படி பண்ணுறான்னு பேசுவ. ஃபஸ்ட்டு உன் திறமையை நீ காமி, அடுத்தவனை ஃபஸ்ட்டு பேசாத.
அவரு எந்த எது கேட்டாலும் செல்லம் என்ன செல்லம் அப்படி ஒரு மாதிரி.
அவர் வந்து லவ்வபிள் வேர்ட்ஸாக தான் ஐயா பேசுவாப்புல. வாங்க செல்லம் போங்க செல்லம், நடிப்பு அரக்கன் டாக்டர் பிடிடி diwagar அப்படி இப்படின்றாப்புல. அது என்னன்னு ஒன்றும் புரியல, கடவுளுக்கு தான் அது வெளிச்சம் ஐயா.
சீக்கிரமாக ஒரு மனநோய் டாக்டர் அவரை பார்க்கணுமா இல்லை அவரு உண்மையிலே ஃபிசியோதெரபி டாக்டர்னு செக் பண்ணணுமா? எது கரெக்டுன்னு நினைக்கிறீங்க?
ஐயா அவரை ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூப்பிட்டு போயிட்டு அவரை ஃபஸ்ட்டு செக் பண்ணணும் ஐயா. அப்போ தான் ஐயா வெளி உலகத்துக்கு வந்து தெரியும். ப்ரோ அந்த ஆள் ஃபஸ்ட்டு டாக்டரே கிடையாது ப்ரோ. அந்த ஆள் ஃபஸ்ட்டு வெட்டியான் ப்ரோ. சுடுகாட்டில் போனாலாம் எந்திரிக்கும் தெரியுமா, மடக்கு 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 எந்திரி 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 மடக்கு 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 மடக்குன்னு அந்த மாதிரி தான் இருக்குது ப்ரோ. போனாலாம் சுடுகாட்டில் இப்படி தான் ப்ரோ அப்படியே வெம்பின்னு அப்படியே வெடிக்கும் ஒரு மாதிரி. வெட்டியான் ப்ரோ அந்த ஆள் சுடுகாட்டில். அவனை யாரோ டாக்டரு ஃபிசியோதெரபிஸ்ட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வெட்டியான் வேலை தான் உனக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் சுடுகாட்டில்.
போய் பார்க்கணும், அவர் டாக்டராக செக் பண்ணணும்.
ஐயோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தே ஆகணும். தமிழ்நாடு அரசுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறேன், அவர் டாக்டரா இல்லையான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மீடியா உள்ள வரலாம். ப்ரோ உங்களுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று தெரியுமா டாக்டர் திவாகரை பற்றி?
இந்த ஒரு மீடியா சேனலில் ஒரு பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டிலாம் இருக்கும் போல இருக்கு. அவங்கள ஃபோன் பண்ணி டெய்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் ப்ரோ. இதெல்லாம் நியாயமாக என்ன ஏதுன்னு தெரியல. இதெல்லாம் நீங்கள் மீடியாவில் இருக்கவங்க தான் கொஞ்சம் பார்த்து என்ன ஏதுன்னு அவரை கொஞ்சம் நல்லா டப்பாங்கு டப்பாங்குன்னு தட்டணும் ஐயா. தட்டுறதே சரியில்லை ஐயா. மீடியா ஆட்கள் நீங்கள்லாம் நீங்கள் டப்பாங்கு டப்பாங்குன்னு தட்டுனீங்கன்னா அவர் சப்பாங்கு சப்பாங்குன்னு வந்துடுவார் ஐயா வெளியே.
என்ன டார்ச்சர் பண்றாருன்னு கேள்விப்பட்டீங்க ப்ரோ நீங்க?
ப்ரோ இந்தமாரி லேடிஸ்க்கு இந்த மாதிரிலாம் ஃபோன் போட்டு தேவையில்லாமல் அநாகரிகமாக பேசுகிறாரு. ஆனால் இவருன்னா வாச்செல்லாம் போச்செல்லன்னு பேசுவார். ஆனால் இவர் மற்றவங்கள ரொம்ப தரக்குறைவா வா நீ போ, கை கால் விளங்காது அப்படி இப்படின்னு ரொம்ப ஒரு தரக்குறைவாக பேசுகிறாரு. ஒரு டாக்டரு பேச்சு இது கிடையாது.
ப்ரோ இல்லை ப்ரோ, ஒரு ஆங்கர் போய் இப்படி சொல்லலாமா? நீ ஒரு கை இந்த கை விளங்காது, அந்த கை விளங்காம போயிட்டு இது ரொம்ப
அது ரொம்ப தப்பு ஐயா. ஐயா இது வந்து இவன் பண்ணுறது தான் ஐயா தப்பு. இவனுக்கு அந்த மாதிரி யாருன்னா ஒருத்தவங்க வீடியோ போட்டிருந்தா இவன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும் அந்த இடத்துல. அதே மாதிரி தானே ஒருத்தவங்களோட மனசு கஷ்டமாக இருக்கும். இவன் ஃபஸ்ட்டு டாக்டரே கிடையாது ஐயா. இவன் டாக்டரே கிடையாது இல்லை, இவன் ஒரு ஃபோர்ஜரி, இவன் ஒரு பித்தலாட்டம். ஏதோ சும்மா ஊர் உலகத்தை நம்ப வைக்கிறதுக்கோசரம் டாக்டரு டாக்டரு டாக்டருன்னு சொல்லி இந்த மாதிரி சித்து விளையாட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் மீடியா ஆட்கள்லாம் இதை கொஞ்சம் கவனிக்கணும்.
நீங்க வந்து சொன்னீங்களே இப்போ வந்து அந்த ஒரு லேடிஸ்க்கு கால் பண்ணிட்டே இருக்கான்னு சொன்னீங்களே, இது நான் ஒரு சேனல்ல பார்த்தேன்.
ஆமாம். ஆ
அந்த சேனலுக்கு கூட கேட்டாங்க, கேள்வி கேட்டாங்க. அவர் கேட்டதுக்கு வந்து ஏஞ்சி போயிட்டாரு. ஒன்று இது
ப்ரோ, உண்மையை சொல்கிறதுக்கு தெம்பு இல்லை ப்ரோ, பதில் சொல்கிறதுக்கு வந்து தைரியம் இல்லை. அதனால ஏஞ்சி ஓடுறாப்புல, புரியுதுங்களா? ஃபேஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை அந்த ஆளுக்கு.
அப்போ நீங்க அந்த சேனல்ல சொன்ன மாதிரி நீங்க சொல்றது உண்மை தானே? ஒரு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணி தான் இருக்காரு
ஐயா ரொம்பல சோக்கு ஐயா, நீ வேற கம்னிருங்க ஐயா. ஒருத்தன் மூஞ்ச பார்த்தாலே தெரியாதா கிழடு கட்டை எப்படி இருக்கும் அப்படின்னு? எவ்வளோ பேர் வீடியோ போடுறானுங்க. ஆனால் இவன் வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு ஐயா. கூப்பிட்டு கல்தாமேட்டிலே ரெண்டு வைக்கணும் போல இருக்குது எனக்கு. இருந்தாலும் பெரிய மனுஷனாக இருக்கானே, ஏதோ மீடியா வந்து பொது ஆயிடுச்சே, யார் என்ன வேணால் போடலாமேன்றனால அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இவன் பண்ணுறதெல்லாம் வெளியேருந்து ஒருத்தன் பார்த்தா அவன் வீட்டுக்கே போய் செம்மடி அடிப்பான். அந்த மாதிரி வேலை இவன் பண்ணுற வேலைலாம் ஒரு அநாகரிகமாக இருக்குது. ஒரு டாக்டர் மாதிரியே தெரில. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணணும். ஒரு டாக்டர்னா அவன் ஃபஸ்ட்டு அவன் ப்ரொஃபஷனில் கரெக்டாக இருக்கணும். அவனோட ஃபேஷனில் அதுக்கப்புறம் வரலாம். அவனோட ப்ரொஃபஷன்லேயே அவன் கரெக்டாக இல்லைன்றப்போ ஃபேஷனில் வந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அவர் ஒரு மனநோயாளி மாதிரி தான் பண்ணிட்டே இருக்காருன்னு சொல்ல வரீங்கல்ல?
அது வேணால் உண்மைதான் ஐயா. இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஐயா நல்லவனும் வரான், கேடு கட்டவனும் வரான், எல்லாருமே வரான். அதில் இவன் ஒருத்தவன், அவ்வளோதான். வேற என்ன பண்ணுறது? இப்போ முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு பெரிய ப்ரொஃபஷனலாக இருப்பான் ஆக்டர் சூரி. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த லெவலுக்கு வந்திருக்காரு. ஏதோ பெயிண்ட் அடிக்கிற வேலையாக இருந்தாலும், பாத்ரூம் கழுவுற வேலையாக இருந்தாலும் அவர் கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. இவன் என்ன சொன்னான்னா, இப்போ நான் நினச்சா நான் வந்து ஆக்டர் ஆகலாம், அவர் நினச்சா டாக்டர் ஆக முடியாது. ஃபஸ்ட்டு இது வந்து தப்பு.
அவர் நினச்சா கூட டாக்டர் ஆகலாம், படித்தா ஆக முடியும். என்ன ஐயா, அதை வந்து நீ சொல்லக்கூடாது. உன்னால் ஃபஸ்ட்டு ஆக்டராகவே ஆக முடியாது. ஒரு ஆக்டர் ஆகிறதுக்கு எவ்வளோ விஷயம், எவ்வளோ நுணுக்கம் வேணும் தெரியுமா? நீ என்னமோ அசால்ட்டாக நினச்சிக்கிட்டு இருக்க. திறமை இருக்கிறவன் எவ்வளோ பேர் இருக்கிறான் வெளி உலகத்துக்கு தெரியாமல் ஏதோ பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இதெல்லாம் வந்து நெஞ்சில் ஆனா ஒன்னா குத்திக்கிற. சிவாஜியாடா டேய்.
இல்லை, அவர் ஒரு வாட்டர் மெலன் வச்சு பண்ணிட்டே தான் இருப்பார்.
ப்ரோ வாட்டர் மெலனே முடிஞ்சிச்சு ப்ரோ. அந்த ஆள் தான் ப்ரோ பைத்தியம் மாதிரி பேசின்னு இருக்கான் வாட்டர் மெலனை வச்சுக்கிட்டு. ஆனால் ஆரம்பத்தில் மீடியா வந்து நீங்கள் அந்த ஆளை வந்து தூக்கி விட்டீங்க ப்ரோ, புரியுதுங்களா? அவனை ஏதோ காலு கொஞ்சம் இதுவாக இருக்குது, அவர் ஹேண்டிகேப் மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு நினச்சி ஏதோ ஒரு இதில் தூக்கி விட்டீங்க
அப்போ அவர் எல்லாமே தெரிஞ்சே செய்கிறாரு. அவர் வந்து
ப்ரோ. எல்லாமே தெரிஞ்சு தான் ப்ரோ பண்ணுறாங்க. இப்போ ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறோம், தெரியாமையா எடுக்கிறோம்? எல்லாமே தெரிஞ்சு தானே பண்ணுறோம். அவர் தெரிஞ்சு தான் பண்ணுறாப்புல, தெரியாமல் எதுவுமே பண்ணல. அவரோட ஃபேமஸ், அவர் இன்னும் ஃபேமஸ் ஆகணும், இன்னும் ஃபேமஸ் ஆகணும், இன்னும் ஃபேமஸ் ஆகணுங்கோசம் தான் இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட பப்ளிசிட்டி மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிறாப்புல.
மக்கள் அப்போ மடைமாக்கிட்டு இருக்காரு.
இல்லை, மக்கள் உண்மையே ஏமாளி தான் ஐயா. மக்கள் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே ஏமாளி தான். ஏன் தெரியுமா? ஒருத்தனுக்கு திறமை இருக்கா, அவனை தூக்கி விடுங்க, புரியுதுங்களா? ஏதோ கோமாளித்தனம் பண்ணலாம், ரைட்டு, வாய்ப்பு தேடுறாரா ஏதோ கிடைக்கலாம். அதுக்கு நான் அவன் கோமாளியாகவே வாழ்ந்துட்டு திடீர்னு வந்து வெளியூத்துக்கு வந்து நான் கோமாளி இல்லை, நான் வந்து எல்லாருக்குமே டஃப்பு கொடுப்பேன், நான் ஒரு சிவாஜி கணேசன், நான் ஒரு பெரிய ஆக்டர் மாதிரி அப்படிலாம் வந்து தப்பு. அதை மக்களாக பார்த்து கொடுக்கணும், மக்களாக தூக்கி விடணும். நீயே உனக்கு நீயே பெருமையாக பேசிக்கிறது வந்து கிடையாது ஐயா, நாங்கள் சொல்லணும்.
எதனா ஒரு கேள்வி கேட்டேன், இப்போ அவங்கள பற்றி கேள்வி கேட்டால் மாற்றி மாற்றி வேற மாதிரி பேசுகிறாரு. அவர் மனநிலை பார்க்க
மண்டை கோளாறு ஆயிட்டார் ஐயா. அவர் கொஞ்சம் மண்டை கோளாறு ஆயிடுச்சு. சமீபமாக கான்ட்ரவர்சி ஓவர் ஆயிடுச்சு. நைட்டு தூக்கம் வரல. நம்ம ஒரு வேளை ரித்திக் ரோஷன் ஆக முடியாதோ, அமிதாப் பச்சன் ஆக முடியாதோ, அந்த மாதிரிலாம் கற்பனை ஓடும் மண்டை உள்ள. அந்த ஒரு இதில் ஆதங்கத்தில் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாப்புல. நடிப்புனா என்ன தெரியுமா? அது ஒரு கலை. அது எடுத்தோன்னே யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் வராது. நீ என்ன தெரியுமா சொல்கிற? கலை தாய் கலை தாயின்னு அப்படி ஆஹா ஆஹா ஆஹான்னு குத்திக்கிற. எவனா கத்தி எடுத்து கையில் குத்தானா நீயே குத்திக்குவ போல இருக்குடா அந்த வேகத்தில். அதெல்லாம் ஒரு கலைடா. அது ஏதோ வந்ததை பண்ணுற, ஆன்ற ஓன்ற, நீயா ஓனா ஒன்று எடுத்து ஒரு ஆக்டிங் பண்ணு. நீ ஒரு ஆம்பளை, நீ ஒரு திறமையானவன், நான் ஒத்துக்கிறேன், புரியுதா? அடுத்தவங்க ஆக்டிங் பண்ணதை தானே நீ எடுத்து போடுற. கேட்டால் உன்னை பார்த்து தான் எல்லாமே போடுறாங்க. நம்ம வாய்ஸ் தாம்மா அந்த மாதிரி இருக்குமா, இல்லை செல்லம் வேற செல்லம், லவ்வபிள் வேர்ட்ஸ் தாம்மா பேசுவோம், அப்படி இப்படின்னு விட்டு அடிக்கிறியே. பெட்டி பெட்டி அடிக்கிறே எப்படிரா யோ. இந்த வருஷம் 2025 இப்படி ஒரு காமெடி பீஸ் வந்தது, இப்படி ஒன்று போச்சு. மிஞ்சி போனால் ஐயா இது 8ஆம் மாதம், 10ஆம் மாதத்துக்குள்ளே உன் சாப்டரே க்ளோஸ் ஆகிடும் ஐயா. சோஷியல் மீடியாவை பற்றி எனக்கு தெரியும். சோஷியல் மீடியா எப்படி தூக்கி விடும், எப்படி அமுக்கி விடுன்னு எல்லாம் எனக்கு தெரியும்.
உங்கள் கதையில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா மேலே வரலாம். நீங்கள் அடுத்தவங்க கதை உள்ள போனீங்கன்னா மீடியா சும்மா விடாது, குனிஞ்சு எவன் கொட்டுறானே தெரியாது, கொட்டி மண்டை இங்கே பொட்டு போட்டால் புடச்சி போயிடும் ஐயா. ஞாபகம் வச்சுக்கோங்க ஐயா. ஏதோ தம்பினால் முடிஞ்சது. ஓகேவா ஐயா?
கமலா தேட்டரில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு ப்ரோ.
ஆமாம், கேள்விப்பட்ட பார்த்தேன்.
ஆமாம், ரிவ்யூ எடுக்கும் போது வந்து அந்த பத்திரிகையாளர் கரெக்டான கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு பதில் சொல்லல.
கரெக்டாக தான் கேட்டார்.
அவர் வந்து சூரியை பற்றி கேள்வி கேட்கவும் இவர் மறுபடியும் இவரோட செல்ஃபோன் எடுத்து அவர் வீடியோ எடுத்து அவரோட இன்ஸ்டாகிராமில் போட்டார். போட்டுட்டு என்ன பண்ணாருன்னா அவரோட ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு எல்லாரும் திட்டுங்க அப்படின்ட்டாரு.
யாரும் திட்ட மாட்டாங்களே, இவரை தான் கழுவி ஊற்றுவாங்க.
அதே மாதிரி ஒரு பொது வெளியில் ஒருத்தவங்களோட ஃபோன் நம்பர் அப்படி போடலாமா?
தப்பு, போடக்கூடாது.
அவர் வந்து கேள்வி கேட்டது, இப்போ கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லல.
ம்,
அதே மாதிரி இப்போ கலாட்டா சேனலில் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் கேட்டது என்ன தப்பு? நீங்கள் வந்து உங்களுக்கு அப்படியே தான் தோற்று
கரெக்டாக தான். தைரியமாக இருந்தால் மனசில் பயம் இல்லை, மடியில் கனம் இல்லைன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணும்? தைரியமான ஆளாக இருந்தால் ஓப்பனாக பேசியிருக்கணும். பயம் இல்லைல்ல, நீ மீடியா உள்ளே வந்துட்டல்ல, நடிக்க வந்தல்ல, எதுக்கு வந்த மீடியா உள்ள? ஆ, சொப்பு சாமான் விளையாட வந்தியா? ஆ, நடிக்க தானே வந்த, பேசு, தைரியமாக பேசு, வாய் இருக்குல்ல. அங்கே மட்டும் ஆ ஊ இந்த ஜாக்கி சான் வாய்ஸ்லாம் குத்துன்னு இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு.
இப்பயே இந்த கல்யாணம் ஆயிடுச்சான்ற மேட்ரு கேட்டாலுமே நிப்பாட்டுப்பா நிப்பாட்டுப்பா.
ஐயா அவர் கல்யாணம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. அவர் கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு. அவருக்கு 2 குழந்தைங்க இருக்குது. எனக்கு இது எப்படி தெரியும்னா, நம்ம கடலூர் மாவட்டத்தில் ஆல் இந்தியா ஜெகன் ஒருத்தர் இருக்கார். அவர் மூலயமா எனக்கு தெரிய வந்தது. அவர் கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. அவர் சும்மா வெளியே நான் ஒரு தனி மரம் ஒண்டிக்கட்டை அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் யாருமே நம்பாதீங்க. சைக்கோ டாக்டர் போல இருக்குது. ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்தவர் ஒரு சைக்கோவுக்கு மாறுறாப்புல கொஞ்சம் கொஞ்சமாக. நான் ஒரு நடிகர், நான் ஒரு நடிகர், நான் ஒரு நடிகர்னு அது உள்வாங்கி உள்வாங்கி அப்படி ஆயிடுச்சு. எங்கே போனாலும் நான் ஒரு நடிகர், ஆ நான் ஒரு நடிகர், ஆ நான் ஒரு நடிகர், ஆ நான் ஒரு நடிகர் இப்படியே சொல்லினா நாங்கள் சொல்லணும். நீ ஒரு நடிகர்னு யார் சொல்லணும்? நாங்கள் சொல்லணும். நீயே சொல்லிட்டு சுற்றக்கூடாது, இது ரொம்ப தவறு. வாட்டர் மெலன் ஸ்டார் பேரே கொடுக்கல ஐயா அவனுக்கு யாருமே. சும்மா எவனோ ஒருத்தன் சும்மா சொல்லியிருக்கான் வாட்டர் மெலன்னு, அது பக்கத்தில் ஒரு ஸ்டார் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல வாட்டர் மெலன் ஸ்டார்னு. நான் ஜோக் கொடுக்குறேன். நீ
இதுக்கப்புறம் வந்து அவர் படத்தில் டேரக்டர்லாம் போடலாமா இல்லை வேண்டாம்? உங்களோட இது என்ன?
திறமையாக இருக்கிறவனை படத்தில் போடுங்க ஐயா. திறமை இருக்கா அவனை பாருங்கள், செக் பண்ணுங்கள், படத்தில் நடிக்க வைங்க. இந்த மாதிரி திறமை இல்லாதவனை கூப்பிட்டு இந்த கான்ட்ரவர்சியை வாங்கிட்டு அது வந்து நல்லா இல்லை. படத்துக்கு பேரும் கெட்டு போய் நமக்கும் ஒரு மாதிரி பேர் டேமேஜ் ஆகிடும். திறமையாக இருக்கிறவன் எவ்வளோ பேர் சென்னையில் இருக்கிறான் ஐயா. ஒரு ஒருத்தனும் அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுவானுங்க. இவன் ஜோக்கரு, இவனுக்கு கிடச்சிருக்கு, அது ஏன்னு தெரியலை. கஷ்டப்படுறவனுங்க ஆனால் இங்கே கிடைக்கல ஐயா.